வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்பொழுது வந்து நிற்கின்ற இந்த பிரதேசம் முள்ளிவாய்க்காலாக காணப்படுகிறது. எங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களுடைய மனங்களிலே ஆறாத வடுக்களாக பதிந்து போயிருக்கின்ற பல ரணங்கள் காணப்படுகின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டினுடைய இறுதி யுத்த காலப்பகுதி என்று ஸ்ரீலங்கா அரசாலே சொல்லப்பட்ட அந்த காலப்பகுதியிலே எங்களுடைய மக்கள் திட்டமிட்டு கொன்றொழிக்கப்பட்ட இந்த மண்ணிலே இருந்து மக்களுக்காக அஞ்சலி செலுத்துகின்ற இந்த காட்சிகளை உங்களுடைய இல்லத்திரைகளுக்கு நாங்கள் அழைத்து வரப்போகிறோம். முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நாங்கள் தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். தற்பொழுது எங்களோடு இணைந்திருக்கிறார் இயக்குனர் மதிசுதா. வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இந்த மண்ணை கடந்து பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே நிலத்திலே ப சொல்லனாத துயரங்களுக்கெல்லாம் முகம் கொடுத்து நந்திக்கடலை கடந்து வவுனியாவிலே முகாம்களிலே தங்கியிருந்து தற்பொழுது வாழ்வை கட்டமைப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்ற எங்களை போன்ற தமிழர்களில் ஒருவர் இந்த நிலத்துக்கு மீள வருகிற போது எப்படி இருக்கிறது உங்களுடைய உணர்வுகள்?
எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலத்துக்குன்ற உணர்வு எப்பவுமே மாறாது. அது மே பதினெட்டு மட்டுமல்ல, நாங்கள் முல்லைத்தீவுக்கு பயணம் செய்ய ஒவ்வொருக்கா கடை கேட்க கூட எங்களுக்கு அந்த நினைவு வரும். அந்த நினைவை மறக்க முடியாது. அந்த நினைவுன்றது நாங்கள் நினைக்கிறது ஒரு காட்சிகளாக, அப்ப காட்சி படிமங்கள் என்ற இல்லை, அந்த காலத்துக்கு ஒரு மனம் இருக்கும். அந்த மனம்ன்றது வந்து அது ஒரு கந்தகம், குருதி, வேர்வை. அதை எப்படி அதை எனக்கு வர்ண எப்பவுமே சில விஷயங்களை வர்ணிக்க முடியாது. ஒரு காட்சியை வர்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி, ஆனால் அந்த உணர்வை கொடுக்குற சில விஷயங்களை வர்ணிக்க முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு குருதியும் வியர்வையும் சேரைக்கு ஒரு வாசம், அதோட ஒரு கந்தக நெடியும் சேரைக்கு ஒரு வாசம் உண்டு. இந்த தேசத்தை கடக்க எங்களுக்கு அது எப்பவுமே மறக்க முடியாது. அப்படி நாங்கள் கடந்து போயிட்டாலும் அந்தண்டி இரவு எங்களுக்குள்ள வர காட்சி படிமங்கள்ன்ற வந்து எப்பவுமே மாறாது. நான் நினைக்கிறேன் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தாலும் இந்த வருஷம் இன்னொரு எழுச்சியாக இன்னும் அதிகமான மக்களை நான் இந்த இதில் காண்றேன். அவ்வளோ பேரும் அதே உணர்வோடு இத்தனை வருடமானாலும் எங்களால் அந்த நினைவுகளையும் நாட்களையும் மறக்க முடியலை. அந்த கண் அப்படி எங்களுக்கு கண் கலங்குது அப்படின்ற விஷயம் இது எத்தனை வருஷம் போனாலும் மாறாது. அதுக்கு இன்றைக்கு சாட்சி இந்த மண்ணில் வந்து இவ்வளவு பேர் இத்தனை மக்கள் அன்றைக்கு எப்படி அழுதுச்சினமோ அதே அழுகியோட இன்றைக்கும் அழுது கொண்டிருக்கணும்ன்ற வந்து அது எனக்கு என்னென்னு வர்ணிக்க முடியலை. இது இன்றைக்கு நாளைக்கு நாங்கள் மறக்க போகிற விஷயம் இல்லை. அது எங்கள் இல்லை, எங்களோட பிள்ளைகளோ பேர குழந்தைகளோ அத்தனை பேருமே இதை நினச்சி வருந்த போ வருந்தத்தக்க ஒரு விஷயம். இதுக்கான அடுத்த கட்டம் என்னென்று எங்களுக்கு தெரியாட்டி நாங்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த நினைவை நாங்கள் எங்களோட அடுத்த சந்ததிக்கு நாங்கள் ஞாபகப்படுத்தணும். ஏன்னா எங்களோட இருப்பு, நாங்கள் வாழ்ந்து நாங்கள் எப்படி வாழ்ந்து நாங்கள்ன்றக்கான அடையாளம் இந்த நாள் தான். அது இன்னும் இன்னும் எழுச்சியாகும் என்ற நம்பிக்கையோட இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களில் எங்களோட மக்கள் இன்னொரு புதிய பரிமாணத்தோட எங்களோட இனத்தின் வளர்ச்சிக்காக ஒன்று கூடணும்னு சொல்லி சந்தர்ப்பத்துக்கு நன்றி.
நன்றி. அம்மா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
பதினாறு ஆண்டுகள் கழிந்திருக்கிறது. இந்த மண்ணிலே கொளுத்துகிற இந்த வெயிலுக்கு மத்தியிலே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எப்படி உங்களுடைய உணர்வுகளை பதிவு செய்வது என்று எனக்கு எப்படி இந்த வினாவை நான் கேட்பது என்றும் தெரியவில்லை. உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள்.
உண்மையாகவே இந்த நினைவு தினம் வந்து அந்த இழப்பை சந்தித்த ஒவ்வொருவருக்கும் இது ஒரு மறக்க முடியாத ஒரு நாள், சத்தத்தோடு கலந்த ஒரு நாள். இதை எங்களால் மறக்க முடியாது, மறக்கவும் கூடாது. ஏனென்று கேட்டால் தற்போது இந்த புதிய அரசாங்கம் வந்து எல்லோரும் அந்த மயக்கத்திலே மோகத்திலே மாற்றம் என்று சொல்லி கொண்டு திரிகின்ற நேரத்திலும் எங்களுக்கு நடக்கிற அட்டூழியங்கள் அவர்களுக்கு தெரியவில்லை. அதை எங்களுடைய கடந்த வருகின்ற ப வரலாறு வருங்கால சந்ததியினருக்கு நாங்கள் எடுத்துச் செல்லணும். ஒன்று, எமது உறவுகளை நினைவு கூறுதல் மிக மிக முக்கியமானது. நாங்கள் உயிரோடு இருக்கும் வரை நினைவு கூறுவோம். அதைவிட மிக முக்கியமானது இந்த சம்பவங்கள், எங்களுக்கு நடந்த துயரங்களை வருங்கால சந்ததியினருக்கு எடுத்துக்காட்டும் விதமாக இந்த தினங்கள் மிகவும் எழுச்சியுடன் கொண்டாடப்பட வேண்டும். ஒன்று, நன்றியறிதலுடன் அந்த உயிரை தியாகம் செய்த மக்களை நினைவு கூறுவதுடன் வருங்கால சந்ததியினர் நமக்கு என்ன நடந்தது, என்னென்ன துரோகம் செய்யப்பட்டது, எப்படி எமது மகளை மக்களை துடிக்க துடிக்க கொண்டார்கள் என்ற வரலாறு தெரிய வேண்டும். வரலாறு தெரிந்த மக்களே இந்த உலகத்திலே மாறி சிங்கள கட்சிகளுக்கு வாக்களித்தும் சிங்களவர்களுடன் சேர்ந்து நின்று காட்டிக் கொடுப்புகளில் ஈடுபட்டு கொண்டும் எமது ஆக்கிர நில ஆக்கிரமிப்புகளுக்கு துணை போகின்ற இந்த நேரத்திலே எமது தமிழ் மக்கள் அனைவருக்குமே எமக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் காரண காரியங்களுடன் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் இந்த முள்ளிவாய்க்கால் தினம் தொடர்ச்சியாக மிகவும் எழுச்சியுடன் நினைவேந்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்த விரும்புகின்றேன். உண்மையாகவே எனது குடும்பத்திலே கடைசி தம்பி இவர், ஐந்து பெண்களுக்கு அடுத்த கடைசியாக பிறந்தவர். அவருடைய பிறந்த தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்திலே அவருக்குரிய நினைவேந்தலை கொண்டாடுவது மிகவும் துயரமாக இருந்த போதிலும் எனது குடும்பத்திலே எனது மூத்த மகனை இராணுவத்திடம் சரணடைந்து காணாமல் ஆக்கிய பெரிய ஒரு துயரத்திலே இருக்கின்றபடியால் அந்த பெருந்துயரத்தோடு ஒப்பிடும்போது இவரது வாழ்க்கை முடிந்து விட்டது, ஏதோ நற்கதி அவருக்கு கிடைக்கட்டும் என்ற மனதை ஆறுதல் படுத்தி கொண்டு எமது உறவுகளை தேடும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். என்றாலும் கூட எனது ஒரே ஒரு கோரிக்கை, எமது க வருங்கால சந்ததியினருக்கு எமக்கு நடந்த அக்கிரமங்கள் அநீதிகள் தெரியப்படுத்தப்பட வேண்டும், எமக்கான நீதி கிடைக்க வேண்டும். அதற்காக புலம்பெயர் தேசத்தில் உள்ளவர்களும் வருங்கால சந்ததியினரும் ஓயாது உழைக்க வேண்டும். நாம் எமது மண்ணிலே சுதந்திரத்துடனும் எமது உரிமைகளுடனும் வாழுவதற்கு எமது வருங்கால சந்ததியினரும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் எமது உறவுகளும் உழைக்க வேண்டும், அயராது உழைக்க வேண்டும். அவர்கள் வேறு வித வேறுபாடுகள் இன்றி சுயநோக்கின்றி ஈடுபட வேண்டும் என்று இந்த நாளிலே இந்த புனிதமான இடத்திலே இருந்து அனைவரையும் கைகூப்பி மன்றாடி நிற்கின்றேன். வணக்கம்.
நீங்கள் அங்கிருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க?
நான் வந்து வட்டுக்கோட்டை என்ற கிராமத்திலிருந்து வந்திருக்கின்றேன். நான் யுத்தம் நடந்த காலங்களில் இலங்கையில் வந்து கொழும்பில் வாழ்ந்த நான். அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலையால் அந்த கடைசி நேரத்தில் இந்த மக்களோட நான் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் இந்த கடந்த பதினாறு வருடங்களாக இந்த ஒரு இனப்படுகொலைக்கான நீதி இன்னும் கிடைக்காதது. இந்த புனித மண்ணிலே நாங்கள் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஒன்றரை லட்சம் மக்கள் இந்த உணர்வுகளை, ஒன்றரை லட்சம் மக்களின் உயிர்கள் மேலே இந்த இலங்கை அரசாங்கம் கொத்து குண்டுகளை வீசி அவர்களை வந்து ஒரு இன அடுக்குமுறை ஒழிப்புக்கு உள்ளாகினது. இதை சர்வதேசம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. ஏனென்று கேட்டால் அவர்களின் கோர முகம் எங்களுக்கு அப்பட்டமாக தெரிகின்றது. என்றுள்ள அன்ற அரசாங்கம் கூட இந்த இனப்பிரச்சனை என்றது அப்படி ஒன்று நடக்கவில்லை என்றுதான் அந்த வெளிவிவகார அமைச்சர் கூட சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் உண்மையிலே இங்கே நடந்தது இனப்படுகொலை தான் என்றதை இன்றைக்கு கனடாவிலே அமைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி அந்த பறைசாற்றி நிற்கின்றது. எனவே பிரித்தானியாவிலே உமா என்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே அவர் சொல்லியிருக்கின்றார், இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான். இன்றைக்கு பதினாறு வருட காலங்களாக அரசியல் கைதிகளை விடுதலை செய்யப்படவில்லை. வடக்கு கிழக்கில் இருந்து ஒரு துப்பாக்கி கொண்டு கூட இலங்கை படைகளுக்கு எதிராக பாயவில்லை. அப்படி இருக்கும்போது இங்கே என்ன தேசிய பாதுகாப்பு சட்டம் தேவைப்படுகின்றது? ஏன் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காமல் இருக்கின்றார்கள்? இந்த பயங்கரவாத தடை சட்டம் வந்து அரசியல்வாதிகளுக்கான, அதாவது அரசாங்கத்தின் தேவைகளுக்காகத்தான் இந்த அரசியல் இந்த பயங்கரவாத தடை சட்டம் பாவிக்கப்படுகின்றதே தவிர மக்களுக்காகனது அல்ல. இன்றைக்கு பாதாள குழுக்கள் இயங்கி வருகின்றன இயங்கி வருகின்றன என்று சொல்கின்ற அரசாங்கம் ஏன் அந்த பாதாள குழுக்களை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்றீர்கள்? இன்று எங்கள் மண்ணிலே கொத்து கொத்தாக எங்கள் இனத்தை அழித்தவர்கள் நீங்கள். ஆனால் எங்களுக்கான ஒரு நீதியை தர மறுத்து இன்று நீங்கள் பாதாள உலக குழுவை பற்றி ஒரு புறம் அப்படி ஒரு இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொல்லி போட்டுகின்றார்கள். அப்ப கடந்த கால ஆட்சியாளருக்கும் தற்போது இருக்கிற ஆட்சியாளருக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் எதுக்குமே இல்லை. கொழுக்கட்டையும் மோதகமாக தான் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இனிவருங்காலங்களில் எங்களின் விடுதலைக்கு சர்வதேச சமூகம் ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று கூறி, அதே நேரத்தில் பூகோள அரசியல் என்ற அந்த மாயை விடுத்து எங்களுக்கான நீதி ஒன்றை தாருங்கள் என்று நான் இந்த சர்வதேச சமூகத்திடமும் அனைத்து உலக மக்களும் வேண்டி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். உங்களுடைய இந்த உணர்வுகள் எப்படி இருக்கிறது இந்த கணத்திலே?
இந்த உணர்வுகளை சொல்லில்லாத நான் இதே இடத்துல வச்சு தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினேழாம் தேதி இரவு இராணுவத்தால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டேன். கைது செய்யப்பட்டு பதினாலு வருடங்கள் சிறையில் இருந்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் விடுதலையாகி வந்தேன். நான் இந்த ம முள்ளிவாய்க்கால் மக் மக்கள் பட்ட அவலத்துக்கு நாங்களும் ஒரு சாட்சி. ஏனென்றால் நானும் அந்த மக்களும் அந்த மக்களோட நாங்களும் வாழ்ந்த நாங்கள் நாங்கள் நாங்களும் அதுக்குள்ளே வாழ்ந்த நாங்கள். இந்த மக்கள் பட்ட வலி, அந்த நேரம் இந்த இந்த இடம் இருந்த நிலைமை அதுகள் இப்போ கண் முன்னால் வந்து போகுது. எங்கேயும் ஒரே அவல சத்தம், குழந்தைகள், தாய்மார், அப்பா அம்மா கண்ட கதறல், மரண ஊலம். இங்கே வந்திருக்க உணர்வு பூர்வமாக அந்த அந்த நினைவுகள் அந்த மீண்டு பெற தடுக்க இல்லாமல் இருக்கு. எதிர்காலத்தில் எந்த ஒரு இனத்துக்கும் இப்படியா முள்ளிவாய்க்கால் மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்றான் என்று வேண்டியது.
நன்றி.